இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனே நமக்கு மகிமையுமாயிருப்பார். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 19வது வசனம். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். தேவனாகிய கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சத்தை கட்டளையிட்டிருக்கிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று வாக்குரைத்து அதை நிறைவேற்றுகிற கர்த்தராய் இருக்கின்றார். ஜீவ ஊற்று அவரிடத்தில் இருக்கிறது. அவருடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஏன் இனி சூரியன் நமக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் நமக்கு பிரகாசியாமலும் இருக்க காரணம், கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமும் நம் தேவனே நமக்கு மகிமையுமாயிருப்பார். நம் வாழ்வின் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருப்பார். துக்க நாட்கள் முடிந்து போகும். இதையே முழுமையாக விசுவாசிப்போம். நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாக அவர் இருப்பதனால் நாம் எதை குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டுவதில்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இனி கர்த்தராகிய நீரே எங்களுடைய நித்திய வெளிச்சமும் எங்கள் மகிமையுமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.